இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சகோதரன் branham, கிறிஸ்துவாய் இருந்தாலொழிய வேறெந்த மனிதனும் கிறிஸ்துவின் கிரியைகளை செய்ய முடியுமா? இல்லை. இப்பொழுது நீங்கள் அன்புள்ள நபரே, நீங்கள் பொருட்படுத்துகிறதோ, அதாவது நான் அதை மறுபடியும் வாசிக்கட்டும். கிறிஸ்துவாய் இருந்தாலொழிய வேறெந்த மனிதனும் கிறிஸ்துவின் கிரியைகளை செய்ய முடியுமா? அதுதான் இது. அவன் கிறிஸ்துவாய் இருந்தாலொழிய, நிச்சயமாக. அப்படியே ஒரு நிமிடம் நாம் பரிசுத்த யோவானை எடுத்துக்கொள்வோம். பரிசுத்த யோவான் பதினான்காவது அதிகாரம் மற்றும் நீங்கள் நோக்கி பார்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இப்பொழுது உங்களால் இதை துரிதமாக புரிந்து கொள்ளக் கூடுமானால், எனவே நீங்கள் பரிசுத்த யோவான் பதினான்கு பனிரெண்டு இதுதான் என நான் நினைக்கிறேன். நாம் அதை துரிதமாக பார்ப்போம். இதை குறித்து இயேசு என்ன கூறினார் என்பதை கவனியுங்கள். சரி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் அது யாராயிருந்தாலும் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். எந்த மனிதனும் ஆயினும் மனிதன் தானே கிறிஸ்துவாய் இருக்க முடியாது. ஆனால் கிறிஸ்துவின் கிரியைகள் ஒவ்வொரு விசுவாசியையும் பின்தொடரும். புரிகிறதா? அவர் கிறிஸ்துவின் கிரியைகளை எந்த மனிதனுக்குள்ளும் செய்வார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். நான் செய்வேன் என்று அல்ல, அவன் செய்வான். அவன் நான் அல்ல. ஆனால் என்னை விசுவாசிக்கிறவன் மற்றும் அவனுடைய விசுவாசத்தை என்னில் அறிக்கை செய்திருக்கிறவன் மற்றும் தனக்குத்தானே மரித்திருக்கிறவன், என்னுடைய ஆவி அவனுக்குள் வாசமாயிருக்கிறது மற்றும் அவன் என்னுடைய ஒரு பாகமாகிறான். இப்பொழுது அது அவனை கிறிஸ்துவாக்குகிறதில்லை, அது அவனை மற்ற சபையோடு கிறிஸ்துவின் பாகமாக்குகிறது. சரி, அவன் கிறிஸ்துவல்ல, ஏனென்றால் அது அந்தி கிறிஸ்துவாயிருக்கும். நீங்கள் பாருங்கள், அவன் கிறிஸ்தவனிடத்திலிருந்து பிரிந்து செல்கிறான். ஆனால் எந்த விசுவாசியும் கிறிஸ்துவின் கிரியைகளை செய்கின்றவனாக அவன் இருக்க முடியும். சரி,